வணக்கம், என் பெயர் சந்தியா ஸ்ரீராம். நான் பத்தாம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். தனிநபர் செயல்பாடிற்கு நான் என்ன செஞ்சேன் அப்படி தான் இந்த பிபிடியில் நம்ம பார்க்க போகிறோம். எங்களுக்கு மொத்தம் ஆறு தலைப்பு கொடுத்துருந்தாங்க. அதில் நான் எடுத்த தலைப்பு புத்தக விமர்சனம், அதாவது புக் ரிவ்யூ. இதற்கு நான் தேர்ந்தெடுத்த புத்தகம் அக்னி சிறகுகள், ஆங்கிலத்தில் விங்ஸ் ஆஃப் ஃபயர். அதை பற்றி பார்ப்போமா? அக்னி சிறகுகள், ஆங்கிலத்தில் விங்ஸ் ஆஃப் ஃபயர் என்னும் புத்தகம் அப்துல் கலாம் ஐயாவின் சுயசரிதை, அதாவது ஆட்டோபயோகிராஃபி ஆகும். இந்த புத்தகம் அப்துல் கலாம் மற்றும் அருண் திவாரி எழுதினார்கள். இது முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதாம் ஆண்டு வெளியிடப்பட்டது. எடுத்த உடனே புத்தகத்தின் செய்திக்கு போகிறதுக்கு முன்னாடி இதை இயற்றிய ஆசிரியர்களின் வாழ்க்கை எப்படி இருந்தது என்பதை பற்றி பார்த்துடலாம். உல் பகீர் ஜைனுலாபின் அப்துல் கலாம் இவரது முழு பெயர். இவர் தமிழ்நாட்டில் ராமேஸ்வரத்தில் உள்ள மசூதி தெருவில் பிறந்து வளர்ந்தார். இரண்டாயிரத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி ஏழு வரை இந்தியாவின் பதினோராவது ஜனாதிபதியாக பணியாற்றினார். இவர் தொழில் ரீதியாக ஒரு விஞ்ஞானி. நாட்டின் ஏவுகணை திட்டத்தை உருவாக்குவதில் முன்னணி பங்காற்றினார். தமிழ்நாட்டின் ராமேஸ்வரத்தில் உள்ள தாழ்மையான ஒரு குடிசை வீட்டிலிருந்து டாக்டர் கலாம் என்று இந்தியா முழுவதும் பெரிதும் போற்றக்கூடிய ஒரு மனிதனாக மாறியதையே த விங்ஸ் ஆஃப் ஃபயர் இல் எழுதியுள்ளார். Arun Tiwari doctor A P J Abdul கலாமுடன் இணைந்து எழுதிய இந்த புத்தகம் மூலம்தான் புகழ் பெற்றார். இவர் பல புத்தகங்களை எழுதியுள்ளார். இதில் ஐந்து புத்தகங்கள் கலாமுடன் இணைந்து எழுதினார். திவாரி ஹைதராபாத்தில் உள்ள கார்டியோவாஸ்குலர் டாக்டாலஜி இன்ஸ்டிடியூட்டில் இயக்குநராக இருந்தார். ஏவுகணைகளின் வடிவமைப்பில் இவர் பங்களித்தார். கலாம் ராஜி ஸ்டென்ட்டை உருவாக்கியதற்காக டிஃபென்ஸ் டாக்டாலஜி ஸ்பின் ஆஃப் விருதை பெற்றார். அக்னி சிறகுகள் என்னும் புத்தகம் எனது பத்தாவது வயது பிறந்த நாளுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. எனக்கு சிறு வயதிலிருந்தே அறிவியல் மற்றும் விண்வெளி பற்றிய காணொளிகளை காணவும் சிறு புத்தகங்களை படிக்கவும் பிடிக்கும். அதனால் உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி அப்துல் கலாம் தொடர்பான புத்தகம் கிடைத்ததுடன் மகிழ்ச்சியாக இருந்தது. நான் புத்தகத்தை படிக்கத் தொடங்கிய பொழுது எனக்கு மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது. அப்துல் கலாமின் சிறுவயது கதைகளும் அனுபவங்களும் என்னை சிரிக்க வைத்தன. இடைவிடாமல் தொடர்ந்து படிக்கவும் வைத்தன. இந்த புத்தகத்தில் அப்துல் கலாம் ராமேஸ்வரத்தில் உள்ள ஒரு சிறு நகரத்திலிருந்து இந்தியாவின் புகழ்பெற்ற விண்வெளி விஞ்ஞானிகளில் ஒருவராகவும் இந்தியாவின் ஜனாதிபதியாகவும் ஆன தனது பயணத்தை விவரிக்கும் மைய கதாபாத்திரம்.
அவரது பணிவான ஆரம்பம், கல்வி, இஸ்ரோ மற்றும் டிஆர்டிஓவில் இருந்த பணிகள் விவரிக்கின்றது. இந்தியாவின் ஏவுகணை மேம்படுத்தும் திட்டத்தில் அவரது தலைமைத்துவத்தை இந்த புத்தகம் எடுத்துக்காட்டுகிறது. கலாமின் பாத்திரம் நெகிழ்ச்சி, கடின உழைப்பு மற்றும் தொலைநோக்கு சிந்தனை ஆகியவற்றை வலியுறுத்துகிறது. தடைகள் இருந்த போதிலும் தங்கள் கனவுகளை தொடர வாசகர்களை ஊக்குவிக்கிறது. சரி, அடுத்து கதாபாத்திரம் உணர்த்தும் செய்தி அப்படின்னா என்ன? அதாவது இந்த புத்தகத்தில் உள்ள கதாபாத்திரம், ஆங்கிலத்தில் கேரக்டர், இந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய பொது மக்களுக்கு அறிவுரை என்ன கூற வருகிறார் என்று தான் நான் புரிந்து கொண்டேன். இளைஞர்களுக்கு அப்துல் கலாமின் செய்தி எளிமையானது. பெரிய கனவு காணுங்கள், ஆனால் இந்த காலத்தில் கனவு காண்டா மட்டும் போதுமா, எல்லாம் நடந்துருமா அப்படின்லாம் கிடையாது. அதற்கு நாம் கடினமாக உழைக்க வேண்டும். எந்த பிரச்சனை வந்தாலும் கைவிடக்கூடாது. கல்வியை மதிக்கவும் கற்றலை தொடரவும் சவால்கள் எதிர்கொள்ளும் போது உறுதியுடன் இருக்கவும் இளைஞர்களை ஊக்குவித்தார். நேர்மையை பேணவும் உயர்ந்த இலக்கை அடையவும் சமூகத்திற்கு நேர்மறையாக பங்களிக்கவும் கலாம் அறிவுறுத்தினார். தோல்விகளை கண்டு இளைஞர்கள் சோர்ந்துவிடக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறார். இந்த கதையை படித்து முடித்த பிறகு எனக்கு மூன்று விஷயங்கள் புலப்பட்டன. முதலாவதாக, தன் தகப்பனார், தாயார், மைத்தூனன், ஆசிரியர்கள் என தன்னை வளர்த்த ஒவ்வொருவரை பற்றியும் தெளிவாக கூறியிருப்பார். இதிலிருந்து என்ன தெரிய வருகிறது? நம் எந்த பதவி, எந்த உயர்வுக்கு சென்றாலும் நம்மை செதுக்கியவர்களை எப்போதும் மறக்கக்கூடாது. இரண்டாவதாக, அப்துல் கலாமின் சிறு வயது கதைகள் படிக்கும் பொழுது என்னை அறியாமலே என்னிடம் இருந்த ஆன்மீக எண்ணங்கள் வெளிவந்தன. மற்றவர்களுக்கு எந்த அளவு உறுதுணையாக இருக்க வேண்டும், நம்பிக்கை அளிப்பவராக இருக்க வேண்டும் என்பதை நன்கு புரிந்தேன். மூன்றாவதாக, தான் ஆசைப்பட்ட வேலை கிடைக்காத பொழுது தனக்கு கிடைத்த பிற வாய்ப்புகளை பற்றியும் அதனில் இருந்த சவால்களை பற்றியும் அந்த வாய்ப்புகளினுள் இருந்த அரசியலை பற்றியும் விளக்கமாகவே எழுதியிருப்பார். இதன் மூலம் இருப்பதை வைத்து மனநிறைவோடு வாழ வேண்டும் என்பதை நன்கு புரிந்து கொண்டேன். கதை கொண்டு போகக்கூடிய அழகு. அப்துல் கலாம் ஐயாவின் வாழ்க்கை வரலாறை இந்த இரண்டு ஆசிரியர்களும் மிக அழகாக எழுதியிருப்பார்கள். இந்த புத்தகத்தில் நான்கு அதிகாரங்கள் உள்ளன. முதலாவதாக நோக்கு நிலை என்ற தலைப்பில் அவரது ஆரம்ப கால வாழ்க்கையின் முப்பத்திரண்டு வருடங்கள் உள்ளன. குழந்தையாக இருந்த நாட்கள் இளமை பருவத்தை கடந்து ராக்கெட்டில் நுழைந்தது. இரண்டாவதாக உருவாக்கம் என்ற தலைப்பில் அடுத்த பதினேழு ஆண்டுகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை குறிப்பிட்டுள்ளார்கள். இதில் அவர் இஸ்ரோவில் ஒரு பொறியாளர்.
மூன்றாவதாக சாந்தப்படுத்துதல் என்ற தலைப்பில் அடுத்த பத்து வருடங்களை குறிப்பிட்டுள்ளன. இவை டிஆர்டிஎல்லில் சிறப்பாக சாதனைகளாக அமைகின்றன. நான்காவதாக சிந்தனை என்ற தலைப்பில் கடைசி அத்தியாயம் அவரது வண்ணமான வாழ்க்கையிலிருந்து எழும் எண்ணங்கள் மற்றும் எண்ணங்களின் சுருக்கம் இருக்கிறது. இந்த புத்தகம் அனைத்து இணையதளங்களிலும் கிடைக்கும். இத்துடன் எனது புத்தக விமர்சனத்தை முடிக்கின்றேன். நான் இதுவரை சொன்னதெல்லாம் புத்தகம் பற்றிய எனது பார்வை மட்டுமே. வாழ்க்கையை முன்னெடுத்து செல்ல உந்துதல் தேவைப்படுபவர்கள் படிக்க வேண்டிய புத்தகம் என்று நினைக்கின்றேன். இளம் வயதினருக்கு வெற்றி எப்படி இருக்கும் என்பதை பற்றிய யோசனையை பெற இது ஒரு பொருத்தமான புத்தகம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.